ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் சூப்பர்வைசர் சுப்பிரமணி ஃப்ரெண்ட்ஸ். என் அழகு கொஞ்சம் கம்மியாயிடுச்சுன்ட்டு ஃபீல் பண்ணேன். அதனால் மாடி தோட்டத்துலேயே நான் மஞ்சள் விளைய வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வரும் பாருங்கள் மஞ்சள். ஆல்ரெடி நான் செருப்பு வாங்கி கொடுக்கலன்னு போராட்டம் நடத்தினேன்ல, அதுக்காக தான் இந்த பால் கொடுத்து ஐஸ் வைக்கிறாங்க எங்கள் பாஸு. சரி போனால் போதுன்ட்டு மறுபடியும் சூப்பர்வைசர் பணியை ஏற்றுக்கிட்டேன் நான். அடுத்த மேட்டருக்கு வருவோம். மஞ்சள் விளைய வச்சேன்னா அந்த மஞ்சள் தான் இது. இப்போ நான் காய வைப்பேன், அரைச்சிப்பேன். அரைச்சி உடம்புல பூசிப்பேன். பூசும்போது என் அழகு வந்து மிளிரும். இயற்கை நேச்சுரல் பொருள் தான் பயன்படுத்துகிறோன்ட்டு எல்லாரும் சொல்கிறாங்கல்ல, கெமிக்கல் எல்லாம் யூஸ் பண்ணக்கூடாதாமே. அதனால தான் நேச்சுரலாக நான் மஞ்சள் வந்து விளைய வச்சு இனிமேல் அரைக்க போகிறேன். நான் ரொம்ப அழகாகாது பாஸுக்கெல்லாம் பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் மஞ்சள் அரைக்கும் போதே கொஞ்சம் எடுத்து வச்சுப்பேன் நான் தனியாக. அப்போ நான் தனியாக பூசிக்கலாம்ல, இல்லைன்னா அவங்க தரமாட்டாங்க. அதனால் நான் எடுத்து வச்சுப்பேன். சரியா?